பாரதி ராஜநாயகம் அவர்களின் நினைவு நிகழ்வோடு நாங்கள் இணைந்திருக்கின்றோம்.
பாரதி அன்னைக்கு அஞ்சலி செலுத்த வந்திருக்கின்ற அனைவருக்கும் மாலை வணக்கம். பாரதி அண்ணனை பற்றி சொல்லணும் என்றால் சொல்லுவாங்க, பாம்புக்கு நோகாது பாம்பு அடித்த கம்புக்கு நோகாது என்ற மாதிரி ஒரு நேர்மையான மென்மையான ஒரு மனிதர். எந்த நேரமும் டெலிஃபோன் எடுத்தால் சரி அல்லது அலுவலகத்தில் சென்றால் சரி, அவர் சொல்கிற வசனம், வாங்க அப்பன், இருங்க அப்பன், சாப்பிட்டுட்டு வந்தீங்களா, இல்லை குடிக்கிறீங்களா என்று தான் முதல் கேட்பார். அவருக்கு அந்த மற்றவர்களை அரவணைத்து செல்கின்ற பண்பு அவரிடம் நிறைய காணப்பட்டது. அது மட்டுமல்ல, எங்களை போன்ற இளம் ஊடகவியலாளர் நான் நினைக்கிறேன், பாரதி அன்னைக்கு எனக்கும் தொடர்பு 1998ஆம் ஆண்டு தான் ஏற்பட்டது. அவர் 1985ஆம் ஆண்டு முதல் முதல் முரசொலி பத்திரிகையெல்லாம் இணைந்து சேவையாற்ற தொடங்கினவர். அதன் பிறகு ஈழநாடு, ஈழநாதம், தினக்குரல் போன்ற பத்திரிகையெல்லாம் சேவையாற்றினார். மற்றவர்களை சேர்த்து அரவணைத்து போவது மட்டுமில்லை, இளம் ஊடகவியலாளர்களை தட்டி கொடுத்து அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வது மட்டுமல்ல, தினக்குரலுக்கு நாங்கள் விரும்பி எழுதுகிற கட்டுரைகள், செய்திகளையும் பிரசுரித்து எம்மை மட்டுமல்ல ஏனையவரையும் திருப்திப்படுத்துகின்ற ஆற்றல் அவரிடம் இருந்தது. அவர் தினக்குரலிலிருந்து விலகும் வரை தினக்குரல் ஞாயிறு பத்திரிகை ஒரு எல்லோராலும் விரும்பப்படுகின்ற, எல்லோராலும் விரும்பி வாசிக்கப்படுகின்ற ஒரு பத்திரிகையாக, ஒரு கனாதியான பத்திரிகையாக, சொல்லப்போனால் வீரசரி பத்திரிகையை விட ஞாயிற்றுக்கிழமை ஞாயிறு தினக்குரல் மிகவும் கனதியான தினக்குரலாகத்தான் காணப்பட்டது. அது மட்டுமல்ல, இலங்கை தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியத்தின் தலைவராக இருந்து கொண்டு பல்வேறு வகையான செயல் திட்டங்களை அந்த மக்களுக்கும் அந்த ஊடகத்துக்கும் ஊடக நண்பர்களுக்கும் மேற்கொண்டவர். எல்லாரையும் எந்த வித கோபமும் பாகுபாடும் இல்லாமல் எல்லாரையும் அரவணைத்து அவர் அடிக்கடி சொல்கின்ற, நான் சொன்ன மாதிரி, அப்பன் வாங்க அப்பன், இருங்க அப்பன், ஏன் அப்பன் கோவிக்கிறீங்க, அதெல்லாம் சரி வரும் அப்பன், எல்லாரும் தான் சேர்ந்து செய்யணும் அப்பன் என்று எல்லாரும் என்னதான் பிரச்சனை இருந்தாலும் எல்லாரையும் சேர்த்து அரவணைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மனிதனாக காணப்பட்டார். நான் அறிந்தேன் அவர் நல்ல ஒரு குடும்பத் தலைவர் என்றும், ஒரு மகன், அவர் மனைவியும் ஏற்கனவே தினக்குரல் பத்திரிகையில் பணியாற்றிய ஒரு அம்மணி என்று கூறி அவருடைய இழப்பு எங்களை போன்றவர்களுக்கு இந்த சுவிஸுக்கு வந்தால் கட்டாயம் வாங்கப்பன் சந்திக்கணும், வாங்கப்பன் என்று அடிப்பார். போய் அவரை சந்தித்து நாங்கள் மகிழ்ந்த காலங்களை நினைத்து சரியான கவலையாக இருந்தது எங்களுக்கு. அவருடைய இறப்பு செய்தி கேட்ட உடனே நேற்று பார்க்கவில்லை, 60 வயதில் எங்களை எல்லாம் விட்டு போவார் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. அவரின் ஆத்மா சாந்தி அடைவதுடன் அவரின் இழப்பை ஆண்டவன் நல்லபடியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
யுத்த காலத்தில் மிகவும் மோசமடைந்த பல கெடுபிடிகள் அதிகரித்த காலப்பகுதியிலெல்லாம் கொழும்பு செல்லுகின்ற எல்லோரும் தினக்குரல் அலுவலகத்தை நாடி செல்வதும் அங்கு பல உதவிகளை பெறுவதில் ஒரு முன்னோடியாக இருந்திருக்கின்றார். ஊடகவியலாளர்களை தட்டி கொடுப்பதில் இன்று இருக்கக்கூடியவர்களில் அவருக்கு நிகர் யாரும் இல்லை என்றே கூற வேண்டும். தான் இருக்கின்ற இடம் இன்னும் ஒருவர் வந்து அந்த இடத்தில் அமர்ந்தால் கூட பரவாயில்லை, இருக்கின்றவர்கள் எல்லோரும் இந்த ஊடகத்துறையில் பயணிக்க வேண்டும் என்று விரும்பிய ஒரு முக்கியமான ஒருவர். நான் ஊடகத்துறைக்கு கால் பதித்த முதல் மாதத்தில் அவரை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைத்தது கொழும்பில். அப்போது அவர் வார பத்திரிகையினுடைய ஆசிரியராக இருந்தார். ஒரு முக்கியமான ஒரு கட்டுரை எழுத வேண்டும், எழுதிய பின்னர் அதனை பிரசுரிப்பதில் ஒரு சிக்கல் இருந்தது. அந்த காலப்பகுதியில் கிழக்கு மாகாணத்தில் ஆயுத குழுக்களினுடைய வீரியம் அதிகமாக இருந்தது. அப்போது தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதம ஆசிரியராக இருந்த தனபாலசிங்கம் தனமன்னனிடம் அனுமதி கேட்பதை அவர் விரும்பிய போது அவரும் கூறினார், இதில் பிரசுரிக்கின்ற போது பாதுகாப்பு அமைச்சின் கெடுபிடிகள் அல்லது அவர்கள் மீதான அழுத்தங்கள் வரலாம் என்று. அவர் கூறிய ஒரே வார்த்தை, நாங்கள் எடுத்தவற்றை பிரசுரித்தே ஆக வேண்டும், வருகின்ற தடைகளை நாங்கள் பின்னர் பார்த்து கொள்ளலாம் என்று. அதன் பின்னர் அது பிரசுரமாகியது. சட்ட ரீதியாக பாதுகாப்பு அமைச்சு சார்ந்து சில விடயங்கள் கேட்கப்பட்டது. அதனையும் துணிவோடு எதிர்கொண்டு என்னுடைய முதல் கட்டுரையை பிரசுரித்து வந்த சிக்கல்களுக்கும் முகம் கொடுத்து அனைத்துக்குமே அவர் பதில் வழங்கியிருந்தார். அப்படியாக அவரோடு பயணிக்கக்கூடிய யாரையும் அவர் இலகுவில் விட்டுவிடுவதும் இல்லை, அவர்களை எந்த ஒரு சிக்கல்களுக்குள் தள்ளிவிடுகின்ற சூழ்நிலையை ஏற்படுத்துவதும் இல்லை. அப்படியான ஒரு தனவானாகத்தான் வாழ்ந்தார்.
இதன் மூலம் என்ன சொல்ல வருகின்றேன் என்று சொன்னால், நீங்கள் இப்படி வெளிநாட்டிலேருந்து கேட்கக்கூடாது, உள்நாட்டிலேருந்து கேட்கக்கூடாது, இதெல்லாம் எங்களுடைய பிழைப்புவாத அரசியலுக்கு தீனி போடுகின்ற பிரித்தாடும் தந்திரோபாயத்துக்குள் சிக்கப்படுகின்ற விடயமாகத்தான் நான் பார்ப்பேன். அதைத்தான் நான் சொல்ல வருகின்றேன். என்று சொன்னால், இப்போ இரண்டொரு நாட்களுக்கு முன்னர் தையிட்டி அந்த விகாரை சம்பந்தமான விடயத்தில் ஒரு பெண்மணி எழும்பி கேள்வி கேட்கிறார். அது அங்கே ஊரில் தான் நடக்குது. ஒற்று கேள்விக்கும் நியாயமாக பதில் சொல்ல இயலாமல் எதிர்த்தரப்பில் இருந்த அதிகாரிகள், அரசியல்வாதிகள் எல்லாரும் இருந்தார்கள். அது அங்கே இருந்தானே அப்ப கேட்கப்படுது. அதை யார், அந்த பிள்ளை யார் தூண்டி விட்டது? வழக்கு போட சொல்லி சொல்றார் டிஎஸ். அவ சொல்றா, வழக்கு போட சொல்றீங்கள், எங்களுக்கு நீதிமன்றத்தில் நம்பிக்கை இல்லை. நாங்கள் பிழையானவர்களாக இருந்தால் கோயிலை கட்டினவர்கள் எங்களுக்கு எதிராக வழக்கு போட்டுட்டு எங்கள்கிட்ட காணி உறுதி இருக்கு, அப்ப நாங்கள் பார்த்து கொள்றோம். ஆனா நாங்க வழக்கு போட்டால் வெல்ல மாட்டோம் என்று எங்களுக்கு தெரியும். இலங்கை நீதிமன்றத்தில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஏன் என்றதுக்கு உதாரணமாக பல விடயங்களை அந்த பெண்மணி, ஒரு இளம் பிள்ளைதான், துணிஞ்சு நின்று நிறைய கேள்வி கேட்டவர். அதாவது அவனும் சொல்றேன்னா சரியா நேரம் தேவை.
எனக்கு அவர் அறிமுகம் அவருடைய சகோதரர் பரதன். பரதன் சொன்னால் அவர்தான் விடுதலை புலிகள் முதல் நிதர்சன பொறுப்பாளராக இருந்தவர். அவர் இப்போ உலகில் இல்லை. நிதர்சனம் அதில் வச்சுத்தான் பாரதி அவர்களை நான் சந்தித்ததற்கு பழகினது குறைவு. அது அவர் முரசொலி, இளமுரசு இதில் எல்லாம் ஒரு செய்தி ஆசிரியராக அந்த டைமில் அவர் இருந்தவர். அதை விட பிறகு அவரை பற்றி கேள்விப்பட்டது இருந்து இறுதியாக கேள்விப்பட்டவர் இவர் இதில் ஒரு ஆள் உரையாற்றினார், கை கால் ஆக்சிடென்ட்டில் கை போன கதைகள். அதை விட அவர் ஒரு தேசியத்தில் தளம்பாமல் இருந்து செயல்பட்டவர். உதாரணம், கடைசியாக நடந்த ஜனாதிபதி தேர்தலில் தமிழர் தரப்பால் நிறுத்தப்பட்ட அரியநேந்திரன் அவர்களை ஆதரித்து அவர் செயல்பட்டவர் என்பது இங்கே இருக்கிற ஊடகவியலாளர் எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்.